சார், பூஜை அறை எங்கே வைக்கலாம்? இது வந்து மக்கள் மத்தியில் பெரிய கேள்வியாக எழுது. வடகிழக்கில் பகுதியில் பூஜை அறை இருந்த வீடுங்களுக்கு திருமண தடை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இஸ்லாமியர் வந்து இது ரொம்ப கவனமாக பார்ப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்கு விஷயங்கள். இந்த பஞ்சபூத 5 எலிமெண்ட்ஸுக்கு ஜாதி மதமே கிடையாது. கரெக்டான பொசிஷனில் எது எது எங்கே இருக்கணுமோ அங்கங்கே இருந்தால் வாஸ்து 100% இருக்கும். டைரக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு இதுதான் சிறப்புன்னு பொதுவாக எல்லாமே சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த தென்மேற்கு பகுதியில் 2 நீச்ச பாகம் வந்துடும். அந்த இடத்துல வாசக்கால் இருந்தால் 100% நீங்கள் அதை வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. டாய்லெட் ஏரியா எங்கே இருக்கணும் அது ரொம்ப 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 முக்கியம். ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னா எந்த மாதிரி ஏரியா எப்படின்றத ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். எந்த மாதிரி ஏரியானா, வடகிழக்கு மூலையில் படிக்கட்டு இருக்கவே கூடாது. லிஃப்ட்டு 100% இருக்கக்கூடாது. வடகிழக்கோ தென்மேற்கு மூலையிலையோ சமையலறை இருக்கவே கூடாது. அந்த சிங்க் என்ற பகுதி அது நம்ம நிற்கும் போது இடது பக்கமாகிய வடகிழக்கு பகுதியில் சிங்க் இருக்கணும். இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அக்னி பாகமாகிய மூலையில் சவுத் ஈஸ்டில் போய் சிங்கை வச்சுருவாங்க. அது 100% இருக்கவே கூடாது. பீரோவில் இருக்கிற கண்ணாடியோ இல்லை ஷோகேஸ் கண்ணாடியோ தெற்கு பகுதி நோக்கி கண்ணாடி இருக்கவே கூடாது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம். சில வீடு புதிய வீடு வாங்கும்போது வாஸ்து சம்மந்தமாக சில ஆலோசனை என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. சார், புது வீடு ஃப்ளாட்டோ மனை அப்பார்ட்மெண்ட், இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸு தான் நிறைய போயிட்டுருக்குது. அப்போ சில பேர் வந்து ஆலோசனை கேட்பாங்க, என்ன மாதிரி விஷயங்கள் பார்க்கணும் சார், பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாஸ்துல பார்த்தீங்கன்னா 2 விஷயத்தை எடுக்கணும். சரௌண்டிங் வாஸ்து பார்க்கணும், அதுக்கப்புறம் வீட்டில் என்ன மாதிரி அமைப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கீம் டிராயிங் இப்போ கொடுத்துருவாங்க என்கிட்ட. ஸ்கீம் டிராயிங் பார்க்கும்போது நான் சில விஷயத்தை சொல்லிவிடுவேன், டிராயிங்கை பார்த்து சொல்கிறது. அதை விட வந்து சில பேருக்கு வந்து இடத்தையே நேரடியாக போய் விசிட் பண்ணி பார்க்குற விஷயமும் இருக்குது. அது ஒரு டிபெண்ட் ஆஃப் பீப்புள்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்குது. பேசிக்கலி நான் வந்து ஒரு பப்ளிக்குக்கு, நம்ம பப்ளிக்குக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னா எந்த மாதிரி ஏரியா எப்படின்றத ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். எந்த மாதிரி ஏரியானா, இப்போ வந்து ஏரி, குளம், மலை சார்ந்த பகுதி இதெல்லாம் இருக்குன்னா அது எந்த மாதிரி இடத்துல இருக்குது. தெற்கு மேற்கு பகுதியில் வந்து மலையெலாம் இருந்ததுன்னா சிறப்பு. அதே நேரத்தில் தெற்கு மேற்கு பகுதியில் ஏரி, குளம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தோன்னா அந்த இடத்த நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது ஒன்று. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரிவர் ஏரியா இருக்கும், இந்த கெனால் பயங்கர இது, இந்த சில குறிப்பிட்ட ஏரியாலாம் இருக்குது, அந்த ராமாவரம், மணப்பாக்கம் அந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த கெனால் வந்து வர ஏரியாவில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வாங்கணும். ஏன்னா பெரிய பெரிய ஸ்கீம் அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் பெரிய லெவலாக பண்ணுறாங்க, பிக் ஷாட்லாம். பட் இருந்தாலும் கெனால் ஏரியாவை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து வாங்கணும் ஒன்று. சரௌண்டிங் வாஸ்தில் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரோடு வந்து எவ்வளோ ரோடு, குறிப்பிட்ட ரோடு 20 அடி 40 அடி அந்த ரோடு இருக்குது. நீங்கள் வாங்குகிற இடத்துல எஸ்பெஷலி வடகிழக்கு பகுதியை ரொம்ப நுட்பமாக பார்க்கணும். பேசிக்கலி வடகிழக்கில் ஏதாவது டிரான்ஸ்ஃபார்ம் இருக்கா, டிரான்ஸ்ஃபார்மில் இருக்கா, அதிலிருந்து நம்மளுடைய மனம் ஒட்டி இருக்குதா, இல்லை ஒரு 20-30 அடி இருந்தால் ஓகே வாங்கலாம், அது தவறு கிடையாது. வடக்கு கிழக்கில் எவ்வளோ இடைவெளி விட்டுருக்காங்க, ஓப்பன் ஸ்பேஸ், இது ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 500 1000 அந்த மாதிரி ஹியூஜ் லெவலில் பண்ணுற ஃப்ளாட்ஸும் இருக்குது, நார்மல் ஃப்ளாட்ஸும் இருக்குது. அப்போ வடக்கு கிழக்கில் எவ்வளோ இடைவெளி இடம் விட்டுருக்காங்க, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து வாஸ்து வந்து முன்ன பின்ன சில விஷயங்கள் இருந்தால் கூட அது நமக்கு ப்ளஸ்ஸாக போய் அமைஞ்சிரும். ஸோ இதை பார்க்கணும். அதுக்கப்புறம் மெயினான விஷயம், வடகிழக்கில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது, வடகிழக்கு முறையில் படிக்கட்டு இருக்கவே கூடாது, லிஃப்ட்டு 100% இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து இப்போ ஆஸ் பர் வாஸ்துன்னு சொல்லுவாங்க. சார் எங்கள் கம்பெனி எங்களது வந்து ஆஸ் பர் 100% vaastu sir தான் சொல்லி வந்து அவங்க மார்க்கெட் பண்ணுவாங்க. ஆனாலும் சில தவறுகளை இந்த மாதிரி விஷயத்தில் பண்ணிவிடுவாங்க. லிஃப்ட்டு வைக்கிற ஜோன் மாறிடும், படிக்கட்டு ஜோன் மாறிடும். எப்பவும் வந்து எங்கெங்கே இருக்கணுன்றதை சில விஷயத்தை நுட்பமாக சொல்கிறேன் நான். இந்த லிஃப்ட்டு வந்து வடமேற்கு தென்கிழக்கு பாகத்தில் லிஃப்ட் இருக்கணும். இது வந்து டிராயிங்லேயே நீங்கள் பார்த்துங்க, அவங்க கொடுக்க ப்ரௌச்சரில் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம்னா, ஸ்டேர்கேஸ் வந்து சவுத் வெஸ்ட்டில் தான் வரணும். அது எங்கே இருந்தாலும் சவுத் வெஸ்ட்டில் இருந்தால் தான் உயரம் இருக்கணும், ஹைட் அண்ட் வெயிட் அங்கே இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் டேங்க், அந்த ஓவர் பில்டிங் ஒரு ஒரு டவர் ஏபிசின்னு பிரித்து வைப்பாங்க. அந்த ஒவ்வொரு டவருக்கும் வந்து வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டில் தான் இருக்கணும். Water tank, borewell, drinking water எல்லாமே வந்து அந்த ஓட எண்டில் இருக்கிறது தான் அது சிறப்பான வாஸ்துக்குரிய விஷயங்கள். இதெல்லாம் வந்து அவுட்டர் லைன். இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு என்ட்ரி ஆகும்போது உங்களோட வாசக்கால் எந்த டைரக்ஷனில் இருக்குதுன்னு நீங்கள் காம்பஸ் வச்சு ஒரு வாஸ்து நிபுணரோ இல்லை உங்கள் நாலேஜுக்கு இப்போ லேட்டஸ்ட்டு மொபைல்லாம் இருக்குது, அதில் வந்து பார்த்துக்கிட்டு டைரக்ஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். உங்கள் வாசக்கால் வந்து கரெக்டாக 90 டிகிரியில் வருதான்னு பார்க்கணும். அந்த இது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா அந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் தவிர்த்துடணும். ஏன்னா அந்த வாசக்காலை அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம மாற்ற முடியாது. ஒரு இண்டிவிஜுவல் வீடு வாங்க போய் ஆல்ட்ரேஷன்னா பண்ணிக்கலாம், அப்பார்ட்மெண்ட்டில் அவன் பண்ணவே விட மாட்டாங்க. அதுக்கு ஒரு அசோசியேஷன் எல்லாம் இருக்கும். நீங்கள் ஆல்ட்ரேஷன் 100% பண்ண முடியாது. அது எப்படின்றத கொஞ்சம் ஆலோசனை பண்ணி வாங்குங்க.
அது வந்து டைரக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு இதுதான் சிறப்புன்னு பொதுவாக எல்லாமே சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தெற்கு மேற்கும் இருக்குது, வீடும் இருக்குது, வாசல் இருக்குது, சாலை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன டைரக்ஷன் உச்ச பாகத்தில் நிலைவாசல் தலைவாசல்னு சொல்லக்கூடிய மெயின் டோர் அது வந்து கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் புக் பண்ணலாம். அது ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இந்த தென்மேற்கு பகுதியில் 2 நீச்ச பாகம் வந்துடும். அந்த இடத்துல வாசக்கால் இருந்தால் 100% நீங்கள் அதை வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா வாங்கிட்டு பல பிரச்சனை அங்கே போய் சந்திக்க வேண்டிய விஷயம் இருக்கும். நான் கிட்டத்தட்ட 25-30 வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன். நிறைய வீடுகள், பழைய வீடு, சின்ன வீடு, புது வீடு எல்லாம் இப்போ கொஞ்சம் மக்களுக்கு அவேர்னஸ் ஆனதுனால புக் பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து அந்த ப்ரௌச்சர்லாம் கொடுத்துட்டு பார்த்துட்டு அதுலேருந்தே செலக்ட் பண்ணிடுறாங்க. அதனால் அது ஒரு பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்கணும்னா master bedroom main. அது எங்கே இருக்குன்னா அவங்களுக்கே ஓரளவுக்கு இப்போ பில்டர்ஸ்லாம் ஒரு அளவுக்கு அவேர்னஸ் கொஞ்சம் வந்துடுறதுனால, வாஸ்து அவேர்னஸ்னால சவுத் வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வீடில் வந்து ஒரு 6-7 வீடு இந்த மாதிரி மாட்டிக்கும். வாஸ்து பிரகாரம் 100% மாட்டிக்கும். சில இது இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து நார்த்து வெஸ்ட்டோ நார்த் ஈஸ்டில் போட்டாங்கன்னா அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். சவுத்து வெஸ்ட்டு தான் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமு 100% கரெக்ட். அதே போல் கிச்சன் ஏரியாவில் ஃபஸ்ட்டு எங்கே இருக்கணும்னா 100% எங்கே இருக்குன்னா சவுத் ஈஸ்டில் தான் கிச்சன் இருக்கணும். செகண்ட் ஆப்ஷன்னா வடமேற்கு. அதை தவிர்த்து வடகிழக்கோ தென்மேற்கு மூலையிலையோ சமையலறை இருக்கவே கூடாது. அது இருந்ததுன்னா பல விஷயங்கள் நடக்கும், பல பிரச்சனை வரும். அது நெக்ஸ்ட்டு இதை பார்க்கணும், இதெல்லாம் கவனமாக பார்க்கணும். சரி, இப்போ இந்த கிச்சன் வந்து பொதுவாக எல்லா பில்டிங்லேயும் நான் போய் நிறைய விஷயத்தை பார்க்கும்போது இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறாங்க நிறையா பில்டர்ஸ். என்னென்னா கிச்சன் வந்து சவுத் ஈஸ்டில் கரெக்டாக வச்சுருவாங்க சார், 100% வாஸ்து தான் சார்னுவாங்க. நாங்கள் போய் அந்த கிளைண்ட்டோட சார்பாக நாங்கள் போய் பார்க்கும்போது கிச்சன் கரெக்டாக தான் இருக்கும், மேடெல்லாம் ஈஸ்ட்டு நோக்கி தான் இருக்கும். ஆனால் அந்த சிங்க் என்ற பகுதி அது நம்ம நிற்கும் போது இடது பக்கமாகிய வடகிழக்கு பகுதியில் சிங்க் இருக்கணும். இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அக்னி பாகமாகிய மூலையில் சவுத் ஈஸ்டில் போய் சிங்கை வச்சுருவாங்க. சர்வீஸ் யூட்டிலிட்டின்னு சொல்லிட்டு சவுத் வெஸ்ட்டில் வச்சுருவாங்க, வாஷிங் மிஷின் ஏரியா. அது 100% இருக்கவே கூடாது. மறுபடியும் அதில் ஒரு வாஸ்து குறைபாடு வந்துடும். அப்புறம் அதை ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுனா முன்னாடியே புக் பண்ணும்போதே நம்ம அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம்னா ப்ளம்பிங் லைன்லாம் போகும்போது ஓரளவுக்கு அவங்க ஆல்ட்ரேஷன் பண்ணிவிடுவாங்க. ஆனால் கட்டி முடிச்சிட்ட பிறகு நம்ம போனோம்னா அவங்களால பண்ண முடியாது. ஆல்மோஸ்ட் ப்ளம்பிங் எல்லாம் டிசைன் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதை வந்து மக்கள் வந்து இந்த சிங்க்கு வந்து வடகிழக்கில் இருக்கான்றது போகும்போதே ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்போது அவங்கக்கிட்ட சொல்லிட்டு அந்த ஆல்ட்ரேஷன் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒன்று. இது வந்து கிச்சனுக்கு உண்டான சில விஷயங்கள் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி வந்து கிச்சன் ஏரியாவில் லாஃப்ட் வரும். லாஃப்ட் கபோர்ட், பரன் என்று சொல்லக்கூடிய லாஃப்ட் கபோர்ட், அது பெட்ரூம்லேயும் வரும். அது எஸ்பெஷலி எங்கே வரணும்னா தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியில் மட்டும்தான் வரணும். வடக்கு கிழக்கில் லாஃப்ட்டை வந்து தவிர்த்துடணும், அவாய்டு பண்ணிடணும். லாஃப்ட் அங்கே வரக்கூடாது, வெயிட்டு பாரத்தை கொடுக்கக்கூடாது. இதையும் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட சொல்லி கட்டும்போதே சொல்லிடணும். மேக்ஸிமம் அவங்க கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. சில இடங்கள்லாம் மாறி போயிடும். கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் லாஃப்ட் கபோர்டு வரக்கூடாது. வார்ட்ரூப்பு என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் இது. பீரோ இதெல்லாம் வைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இது. இது சமையல் அறை, படுக்கை அறைக்கு உண்டான விஷயங்கள். இதுக்கு வந்து சில கதவுகள் வாசல்கள்லாம் அது அவங்க ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் முன்னாடியே சொல்லினா அந்த உச்ச பாகத்தில் வச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் மெயின் வாசகல் தான் இது. நம்ம 100% எல்லாத்தையும் பார்க்க முடியாது ஒன்று. அப்புறம் இந்த டாய்லெட் ஏரியா மெயினான விஷயம். டாய்லெட் ஏரியா எங்கே இருக்கணும் அது ரொம்ப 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 முக்கியம். டாய்லெட் ஏரியா 4 மூலையில் இருக்கிறத விட மேற்கு பகுதி நடுபாகத்தில் இருக்கிறது தான் மிகப்பெரிய சிறப்பு. வடமேற்க ஒட்டியும் கார்னரில் போகாமல் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். 100% வந்து வடமேற்கு மேற்கு பகுதியில் தான் டாய்லெட் இருக்கணும். மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு டாய்லெட்டும் கெஸ்ட் பெட்ரூம் ஒரு டாய்லெட்டும் நடுவில் வெஸ்ட் பாகத்தில் 180 270 டிகிரியில் நம்ம பண்ணிட்டோம்னா 100% வாஸ்து பக்காவாக இருக்கும். வடகிழக்குலேயோ தென்கிழக்கு மூலையிலையோ இந்த ரெண்டு பாகத்தில் தென்மேற்கு மூலை 3 பாகத்தில் டாய்லெட்டு வரவே கூடாது. வடகிழக்கு, தென்மேற்கு என்ற குபேர மூலை, கன்னி மூலை, சவுத் வெஸ்ட் என்ற சொல்லக்கூடிய இடத்துல 100% வரக்கூடாது. அது வாஸ்து தோஷத்துக்கு உண்டாயிடும், பல பிரச்சனை கொடுத்துரும். தென்கிழக்குலையும் டாய்லெட்டு வரக்கூடாது. அப்படி வந்து வராமல் இருந்தால் ஈஸ்ட்டில் நடுப்பகுதியில் கூட கொண்டு போயிடலாம். அது ஓரளவுக்கு வாஸ்துலேருந்து கொஞ்சம் நம்ம தப்பிச்சிக்கலாம். அந்த மூளையில் என்னும்போது கவனம் செலுத்தணும். இதெல்லாம் வந்து டாய்லெட்டுக்கு உண்டான விஷயங்கள். அதே டாய்லெட்டில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு அறிவுறுத்துறேன். இந்த கிளாஸ் செட்டு வைப்பாங்க டாய்லெட்டில். இந்த கிளாஸ் செட்டு வந்து கிழக்கு பார்த்தும் மேற்கு பார்த்தும் அமரக்கூடாது, தெற்கு வடக்கு நோக்கி தான் அமரணும். அந்த கிளாஸ் செட்டு வைக்கிற பொசிஷன் வந்து தெற்கு பார்த்தும் வடக்கு பார்த்தும் தான் இருக்கணும். இது மகாபாரத காலத்திலே வந்து இந்த விஷயங்கள் இருக்குது. பீமனுக்கும் துரியோதனுக்கும் நடக்கும்போது வாக்குவாதத்தில் விஷயங்கள் இதெல்லாம் மகாபாரத காலத்திலே இயற்கை உதயத்தை நோக்கி மலம் கழிக்கும் ஈனப்பிறவி அலேன் என்ற ஒரு வார்த்தை கூட வருது. அப்போது சாஸ்திர சம்பிரதாயத்தில் இந்த பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. இதை கவனமாக வந்து பார்க்குறது வந்து இந்து சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் பல கிளைண்ட்டெல்லாம் பார்த்துருக்குறேன், கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய இடத்துல பண்ணியிருக்கேன். இஸ்லாமியர் வந்து இது ரொம்ப கவனமாக பார்ப்பாங்க. நான் கட்டி கொடுத்த கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுலேருந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, சார் கிளாஸ் செட்டு கொஞ்சம் பார்த்து கரெக்டாக இல்லை சார், வாஸ்து பிரகாரம் வடக்கு பார்த்து தெற்கு பார்த்து தான் வச்சுருக்கேன், கிழக்கு மேற்கு. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்கு விஷயங்கள். ஸோ அவங்க இதுக்கு ஜாதி மதமே கிடையாது. இந்த பஞ்சபூத 5 எலிமெண்ட்ஸுக்கு ஜாதி மதமே கிடையாது. கரெக்டான பொசிஷனில் எது எது எங்கே இருக்கணுமோ அங்கங்கே இருந்தால் வாஸ்து 100% இருக்கும். இது டாய்லெட்டுக்கு உண்டான விஷயங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கபோர்டு, டாய்லெட்லேயே இருக்கக்கூடிய மிரர், கண்ணாடி பகுதி இருக்கும், வாஷ் பேஷன் கண்ணாடி, அது வந்து எப்படி இருக்குன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும், ஒன்று மேற்கு பார்த்த மாதிரி இருக்கணும். அதுவும் வடக்கு தெற்குல இருக்குது. எஸ்பெஷலி பெட்ரூமில் வந்து பீரோவில் இருக்கிற கண்ணாடியோ இல்லை ஷோகேஸ் கண்ணாடியோ தெற்கு பகுதி நோக்கி கண்ணாடி இருக்கவே கூடாது. மிரர், அந்த மிரர் இருந்தால் நெகட்டிவ். அது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது பால்கனி விண்டோ, இது ரொம்ப கவனம். இந்த பால்கனி தென்மேற்கு பகுதியில் பால்கனி வரவே கூடாது. தென்மேற்கு பகுதியில் மிகப்பெரிய பல விஷயங்கள் நடந்துடும். சில விஷயங்கள்லாம் நான் போய் பல மிரக்கல்லாம் நடந்திருக்கு. சில அமானுஷ்யங்கள் கூட அது சில வீடுங்களை நான் உணர்ந்திருக்கேன். அங்கே அவங்களுக்கு நடந்த விஷயம்லாம் நான் வந்து எல்லா ஊருக்கும் போயிருக்கிறேன், வேர்ல்டு வைடு போயிட்டேன். எங்கே நான் மலேசியாவில் நடந்த விஷயம்லாம் இது நடந்திருக்குது, சிங்கப்பூரில் நடந்திருக்கு, இலங்கையில் நடந்திருக்கு, இந்த மாதிரி நிறையா இருக்குது. பால்கனி ரொம்ப ரொம்ப முக்கியம். தென்மேற்கு பகுதியில் பால்கனி இருந்தால் 100% வேறு வழியே இல்லைன்னா க்ளோஸ் பண்ணி அந்த டோரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். மேற்கு பகுதியில் ஒரு பகுதி இருந்தால் கூட பரவாயில்ல, பால்கனி தென்மேற்கில் இருக்கக்கூடாது, கிழக்கு பகுதியில் இருக்கலாம், வடக்கு பகுதியில் இருக்கலாம் பால்கனி. இது வாங்கக்கூடிய விஷயங்களில் இதெல்லாம் ஒன்று. அளவீடுகளை பார்த்தீங்கன்னா நார்மலாக அது பல மனையடி சாஸ்திரத்தில் காலம் கடந்து அது கடந்து போயிடுச்சு, அது ஒரு பெரிய இது கிடையாது. எந்தெந்த ஜோனில் இருக்கணுன்றது தான் முக்கியம். கழிவறை, படுக்கை அறை, சமையல் அறை. அதே மாதிரி முக்கியமாக இப்போ நிறைய விஷயம் என்ன ஓடிட்டுருக்குன்னா பூஜை அறை. சார் பூஜை அறை எங்கே வைக்கலாம்? இது வந்து மக்கள் மத்தியில் பெரிய கேள்வியாக எழுது. பூஜை அறை வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கட்டி கொடுத்த வீடுலேருந்து அந்த பழைய இது வந்து வடகிழக்கு பகுதியில் இருந்து அந்த எதுவுமே வந்து ஒரு அட்வான்ஸாக அப்டேட்டு போயிட்டு தான் இருக்கும். ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும்போது அங்கே வடகிழக்கு பகுதி தானே பூஜை ரூமு அப்படின்னும் போது அங்கெல்லாம் பூஜை ரூம் இருந்த வீடுகள்லாம் இப்போ சமீப காலத்தில் வாஸ்துல போய் பார்க்கும்போது அங்கே பல விஷயமான பிரச்சனைகளை கொடுத்தது. வடகிழக்கு பூஜை ரூம் இருக்கிற பகுதியில் என்ன மாதிரி நடந்ததுன்னா ஒரு ஆய்வுக்கு பிறகு ஒரு பல ஆண்டுகளுக்கு பிறகு என்ன பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் பகுதியில் பூஜை அறை இருந்த வீடுங்களுக்கு திருமண தடை நடந்துருது. ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும் லேட் மேரேஜ் ஆகுது. இது வந்து குறிப்பாக வடகிழக்கில் படுக்கை அறை இருக்கிறது வந்து பெரியவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாலிப வயசு யங்ஸ்டர்ஸ் வந்து வடகிழக்கில் யூஸ் பண்ணவே கூடாது. வடகிழக்கு பகுதி பெட்ரூமோ பூஜை ரூமோ இருக்க பட்சத்தில் எனக்கு தெரிஞ்சு இல்லை, நிறைய பேர் இதோட ஆய்வு பண்ணியாச்சு, நானும் பண்ணிகிட்ருக்கிறேன், தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். வடகிழக்கு பூஜை அறையை தவிர்த்து விடுங்கள். தெற்கு நடுபாகத்தில் வைக்கலாம் பூஜை அறை, வடமேற்கு பகுதியில் வைக்கலாம், மேற்கு ஓடைய நடுப்பகுதி வைக்கலாம், தென்கிழக்கில் சமையல் அறையிலேயே தென்கிழக்கில் வைக்கலாம். இதெல்லாம் வந்து உச்சிதமான பூஜை அறைக்கு உண்டான விஷயங்கள். இது மேற்கொண்டு பார்த்திங்கன்னா இதை தவிர வந்து இந்த சீலிங் ஹைட்டு இதுவும் போயிட்டுருக்குது. மெசனைன் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க, ஹை சீலிங். ஹை சீலிங் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் வந்துடும், வில்லாஸ் மாதிரி வாங்கிடுவாங்க. அப்பார்ட்மெண்ட் இல்லாமல் சின்ன சின்ன வீடுங்கள்லாம் இந்த டியூப்ளெக்ஸ் இன்னர் ஸ்டேர்கேஸ், வீட்டுக்குள்ளேயே ஒரு ஸ்டேர்கேஸ் போட்டுட்டு ஹை சீலிங் போட்டுருவாங்க. இது வந்து இந்த சீரியல்லாம் படம் பார்த்துட்டு ஒரு மாடர்னாக பண்ணுறோம், அது பண்ணலாம், லேட்டஸ்ட்டு ட்ரெண்ட் அது. ஆனால் பட்டு ஹை சீலிங்குன்ற கூடிய மெசனைன் ஃப்ளோர் அது எங்கே இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா தெற்கு மேற்கு பகுதி தான் இருக்கணும். அது இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அது கொஞ்சம் நாலேஜ் இல்லாமல் பில்டர் சில அவேர்னஸ் அந்த இது தெரியாமல் வடக்கு கிழக்கு பகுதியில் போய் மெசனைன் ஃப்ளோர் போட்டுறோம். அப்போ சீலிங்கோட நார்மல் உயரம் வந்து உங்களுக்கு 10 அடி இருக்கும் பட்சத்தில் இந்த மெசனைன் ஃப்ளோர் போகும்போது 20 அடி 25 அடி போகும்போது அந்த இடத்துல பாரத்தை கொடுக்கக்கூடாது. அப்போ வாஸ்து வந்து அடிபட்டு போயிடுது. வடக்கு கிழக்கு இருக்கவே கூடாது. கார் பார்க்கிங்கு ஒரு எங்கே சார் விடலாம்? ஒரு நார்மலாக ஒருத்தர் வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸ் பண்ணுறாரு, அப்பார்ட்மெண்ட்னா உங்களுக்கு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் கார் பார்க்கிங் வந்துடுது, அது ரைட்டு. இப்போ நார்மலாக ஒரு வீடு கட்டுறாரு, சின்ன வீடு பெரிய வீடு ஒரு பங்களா ஹவுஸில் பண்ணும்போது கார் பார்க்கிங் எங்கே விடலாம்? ஒரு ஒரு டைரக்ஷன் இருக்குது, 4 டைரக்ஷன் வருது, வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு. ஒரு ஒரு டைரக்ஷன் வரும்போது கார் பார்க்கிங். இப்போ தெற்கு மனை பார்த்த ஒருத்தருக்கு எந்த பகுதியில் கார் பார்க்கிங் விடலாம் அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் பொதுவாக தெற்கு பகுதியில் இருக்கும்போது தென்மேற்கு பகுதியில் கார் பார்க்கிங் விடலாம். ஆனால் தென்மேற்கு பகுதியில் கார் பார்க்கிங் விடும்போது அந்த முகப்பு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி விடணும். இதுதான் நுட்பம் ஒன்று. அதே மாதிரி மேற்கு பகுதியில் வந்து கார் பார்க்கிங் விடும்போது உங்களுக்கு வந்து தென்மேற்கு பகுதியில் காரை விட்டுட்டு வடக்கு முகமாக காரை நிப்பாட்டணும். அதாவது அந்த சரிவு காரோட வந்து ஒரு டிகிரி வந்து வடக்கு தாழ்ந்து இருக்கணும், அந்த ரேம்ப் அடித்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி தான் தெற்கு பகுதியில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு ரேம்ப் அடித்து காரை விடும்போது இந்த கார் பார்க்கிங் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வடக்கு பார்த்த மனைக்கு உங்களுக்கு வடகிழக்குன்ற ஒரு பாகம் வந்துடும். அதே மாதிரி கிழக்கு பார்த்த மனைக்கு வடகிழக்குன்றது ரெண்டு பாகம் வரும். இந்த வடகிழக்கு பாகம் வரும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த இடத்துல வாஸ்து என்ன சொல்லுதுன்னா, கார் பார்க்கிங் வடகிழக்கில் விடாத. சரி ரைட்டு சார், வாஸ்து சொல்லிட்டீங்க, யதார்த்தமாக எங்கள் பக்கத்தில் இருக்கிற வீடு 20 அடி ரோட்டில் நான் காரை எங்கே விட, ரோட்டில் விட்டேன்னா எடுக்க சொல்லுவாங்க, விடுவேன். விடுங்க. ப்ராக்டிக்கலாகவும் சில விஷயம் பார்க்கணும், விட்டு தான் ஆகணும். ஆனால் பர்மனெண்ட்டாக வடகிழக்கில் காரை எடுக்காமையே தொடர்ந்து வச்சிடாதீங்க. ரெகுலராக யூஸ் எடுக்கிறீங்களா, போகிறீங்க எடுக்கிறீங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வடகிழக்கில் தொடர்ந்து காரையே எடுக்காமல் அப்படியே கேரேஜ் மாதிரி போட்டுட்டிங்கன்னா அது மிகப்பெரிய வாஸ்து தோஷமாயிடும். இதுதான் மெயின். கார் இருந்தால் நம்ம விட தான் செய்யணும், எடுத்துகிட்டு போகிறதான் செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு வடகிழக்கில் ஸ்டாண்டிங்காக ரெகுலராக நிப்பாட்டுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இருக்கவே கூடாது வடகிழக்கில், கொஞ்சம் நகர்த்திக்கலாம், தெற்கு நோக்கி அந்த மாதிரி போடலாம். அப்போ இந்த மாதிரி இடத்துக்கு கார் பார்க்கிங் கேரேஜ் எங்கே சார் போடலாம் கிழக்கு பகுதியில் கேட்டிங்கன்னா, தென்கிழக்கு பாகத்தில் கார் கேரேஜ் போடுறது உச்சிதம். அதே மாதிரி வடக்கு பார்த்த மனைக்கு வடமேற்குக்கும் வடக்குக்கும் நடுவில் இந்த பண்ணோம், வடகிழக்கை தவிர்த்திடணும். இதெல்லாம் கார் பார்க்கிங்க்கு உண்டான விஷயம் ஒன்று. இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ரொம்ப நுட்பமான விஷயம் வாஸ்துல பார்த்தீங்கன்னா, இந்த வடக்கு பகுதியில் இருக்கிற கார் பார்க்கிங் எக்காரண கொண்டும் நல்ல கவனமாக கேட்டுங்க, முகப்பு வந்து தெற்கு நோக்கி வைக்கக்கூடாது. இது என்ன சொல்லுதுன்னா, இது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரி வந்தோ பேட்ரியோ இல்லை ஏசியோட இதுவோ என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியாது, ஃபயர் விபத்து வந்துடுது தெற்கு நோக்கும் போது. இதோடைய சக்தி மோதல்கள்னு சொல்லுவாங்க அது வாஸ்துல. அதனால் எப்பவும் வந்து வடக்கு மனைக்கு தெற்கு நோக்கி விடாமல் ஏற்றும் போதே ரிவர்ஸில் அந்த பாடியை மேல் நோக்கி ஏற்றிட்டு அந்த முகப்பு வந்து வடக்கு பார்த்த மாதிரி முகப்பு வச்சுருங்க. தெற்கு நோக்கி மட்டும் எக்காரணத்தை கொண்டு எந்த காரணம் விடாதீங்க. இது ஒரு குறிப்பான விஷயம். அதே போல் இந்த காரு விடும்போது டூ வீலருக்குன்னு ஒரு ஏரியா விட்டுறணும். இது கூட வாஸ்துல வந்து கொஞ்சம் நுட்பமாக சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, காரு விடும்போது ரெண்டு மூலையிலையும் டூ வீலரை போட்டு அடர்த்தியாக வைக்கக்கூடாது. ஒரு காரு வந்தது அது வந்து ஒரு ரசாயன மாறுபட்ட விஷயம், போயிட்டு வந்தது இன்ஜினு, அதோட பெட்ரோலு, இது நிறைய சமீட்சைகள் இருக்குது. அதுக்கு உண்ட போதிய அளவுக்கு ஒரு ஒரு பகுதியிலையும் ஆஸ் பர் ரூலு வந்து காரோட மேனுஃபேக்சர் ரூலு என்ன சொல்கிறாங்கன்னா 1 மீட்டர் இடைவெளி இருக்கணும். ஒரு ஒரு கார் விடும்போது இடது பக்கம் வலது பக்கம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சைக்கிளு, டூ வீலரு எல்லாம் போட்டு டம்ப் பண்ணுவாங்க. அது மாதிரியே இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கரெக்டாக கடைப்பிடிக்கணும். காரு வாங்கும் பட்சத்தில் கார் இருக்குன்னா காருக்கு உண்டான இடத்த நம்ம கவனமாக கட்டி தான் ஆகணும். ஒன்று.
அதுக்கப்புறம் இந்த கார் மேட்டர்லாம் இல்லாமல் நிறையா பேர் வந்து வண்ணங்கள், கலர், பெயிண்ட்டு என்ன மாதிரி சார் அடிக்கலாம், என்ன கலர் அடிக்கலாம் அப்படின்ட்டு. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்கு ஒரு ஒரு கலர் இருக்குது. அது சில பேர் அவங்கவுங்க ராசிக்கு ஏற்ற மாதிரி கலர் இருக்குது, அது மாதிரி கூட நம்ம பண்ணலாம். இப்போ ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கலர் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், செவ்வாய் இது மேச ராசி விருச்சக ராசி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து அவுட்டர் கலர் வந்து லைட் ஒரு குங்கும கலர் அந்த மாதிரி அடிக்கலாம். இது மாதிரி அவுட்டர் பெயிண்ட்டுக்கு அடிக்கலாம். இதே பார்த்திங்கன்னா மீன ராசி உங்களுக்கு தனுசு ராசி இருக்கும்போது எல்லோ பேஸ் கலரை அவுட்டரில் அடிக்கலாம். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிற மாதிரி. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசி கன்னி ராசி இதெல்லாம் பார்த்திங்கன்னா க்ரீன், எமரால்டு க்ரீனு, சஃபர் க்ரீனு இந்த மாதிரி கலர் அடிக்கலாம். இதெல்லாம் அவுட்ருக்கு. சரி சார், உள்ளே ஒரு ஒரு ரூம் இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன மாதிரி கலர் அடிக்கலாம் அப்படின்னா பூஜை ரூமுக்கு பொறுத்த வரைக்கும் சந்தன கலர், உங்களுக்கு மஞ்சள் கலரு, சந்தன கலரு, லெமனு இந்த மாதிரி கலர்லாம் வந்து பூஜை ரூமுக்கு அடிக்கலாம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு மெயினாக வந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு காமனாக எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய விஷயம் பிங்க் கலர் வந்து ஆஸ் பர் 100% வாஸ்து. கணவன் மனைவியிலேருந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ரொம்ப ஒற்றுமையான விஷயங்கள், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும். எஸ்பெஷலி நீல கலரை தவிர்த்துடணும். பிங்க் கலரு ரொம்ப ரொம்ப 100% வாஸ்துக்குரிய இது. சிவப்பு கலரை தப்பி தவறி கூட அடிக்கக்கூடாது பெட்ரூமில். இது ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா செகண்ட் பெட்ரூம், கெஸ்ட் பெட்ரூம் சொல்லக்கூடிய ஸ்கை ப்ளூ அடிக்கலாம். லைட் கலர் ஸ்கை ப்ளூ அடிக்கலாம். கிச்சனுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து ஒரு பொதுவாகவே வந்து உங்களுக்கு ஆயில் புள்ளிங்க, ஆயில் வேஸ்ட்டில் வரும். நிறையா வந்து டஸ்ட்டு அதிகமாக வரக்கூடிய இடத்துல மோஸ்ட்லி என்னோட கான்செப்ட் என்னன்னா டைல்ஸை வந்து ஒரு ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுறது தான் எனக்கு பெஸ்ட்டு. அந்த கிச்சன் டாப் மேட் ஃபுல்லாகவே டைல்ஸை ஃபுல்லி கவர் பண்ணிடலாம் அந்த வால். அது வந்து எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. ஈஸியாக துடைக்க கொள்ள ஈஸியாக இருக்கும். பெயிண்ட் அடித்தா கூட அது வந்து அவங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஆயில் புல்லிங் கவர் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு விஷயம் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணுங்கள்.